யாழ் கரவெட்டி வருதியை பிறப்பிடமாகவும் மாகோ, கொழும்பு, லண்டன் ஆகிய இடங்களை வசிப்பிடமாகவும் கொண்ட சிவபாக்கியம் செல்லதுரை அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் திகதி வெள்ளிக்கிழமையன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற இளைய தம்பி சின்னம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற வாரித்தம்பி கதிராசி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற வாரித்தம்பி செல்லதுரை அவர்களின் பாசமிகு மனைவியும், புஷ்பகாந்தி மலர், புஷ்பராஜன், புஷ்பலதா ஆகியோரின் பாசமிகு அம்மாவும், பாலசிங்கம், பாலசுப்பிரமணியம், காலம் சென்ற ராஜேந்திரம், செல்வராணி ஆகியோரின் அன்பு அக்காவும், ராஜதுரை, மங்கையர்க்கரசி, தனோ, தனபாலசிங்கம் ஆகியோரின் அன்பு மாமியும், காலம் சென்ற நாகம்மா, பரமேஸ்வரி, பிரன்சினா, சாலட் நோனா, காலம் சென்ற தங்கவேல் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், மைதிலி, ஜெய்சங்கர், ஷியாமிலி, நிர்ஷாந்தன், அஸ்வின், அஞ்சலி ஆகியோரின் ஆசை அம்மம்மாவும், ஹரிணி, தனுஷ் ஆகியோரின் ஆசை அப்பம்மாவும், மாயா மீனாட்சி, ரிஷி சங்கர், ஆதித்யன், ஷாஹித்யன் ஆகியோரின் செல்லப்பாட்டியும், சசிகலா ராஜசேகர், வாசுதேவன், திலீபன், துஷ்யந்தி அரவிந்தன், மயூரன் ஆகியோரின் அன்பு பெரியம்மாவும், மஞ்சு, வசந்தி, லாவண்யா, சஞ்சு ஆகியோரின் அன்பு மாமியும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை பற்றிய விவரம் பின்னர் அறியத்தரப்படும். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர். மருமகன் ராஜதுரை பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நானூற்றி நாற்பத்தி இரண்டு பூஜ்ஜியம் எட்டு நாற்பத்தி இரண்டு நாற்பது ஐநூற்று தொண்ணூறு. மகள் லதா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நானூற்றி நாற்பத்தி ஒன்று எழுபத்தி மூன்று எழுபத்தி மூன்று ஐம்பது ஐம்பத்தி நான்கு ஒன்பது. யாழ் கரவெட்டி வருதியை பிறப்பிடமாகவும் மாகோ, கொழும்பு, லண்டன் ஆகிய இடங்களை வசிப்பிடமாகவும் கொண்ட சிவபாக்கியம் செல்லதுரை அவர்களுடைய குடும்பத்தினருக்கு Tamilan twenty four சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.